மதுரையில் நெடுஞ்சாலை பணிகளுக்காக 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 10க்கும் மேற்பட்ட மரங்கள் நெடுஞ்சாலை பணிகளுக்காக வெட்டப்பட்டுள்ளன. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஹரிணி, மதுரையில் நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகளுக்காக 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. மதுரை தல்லாகுளம் முதல் தமுக்கம் வரை சாலை விரிவாக்க பணிகளுக்காக அந்த மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக நிழல் தந்த வேப்ப மரங்கள் உள்ளிட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட மரங்கள் தற்போது நெடுஞ்சாலை பணிகளுக்காக வெட்டப்பட்டிருக்கிறது. தல்லாகுளம் முதல் தமுக்கம் மைதானம் வரைக்கும், அதாவது தல்லாகுளம் முதல் நெல்பேட்டை வரைக்கும் ஒரு நீண்ட உயர்மட்ட மேம்பாலங்கள் கோரிப்பாளையம் வழியாக அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான கட்டுமான பணிகள் கடந்த சில நாட்களாகவே நடைபெற்று வருகிறது. மேலும் தூண்கள் அமைக்கும் பணிகள் அங்கங்காக நடைபெற்று வருகிறது. இதற்காக இந்த பாலம் தொடக்க இடமான தல்லாகுளத்திலிருந்து தமுக்கம் வரைக்கும் சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. பாலத்தில் மக்கள் ஏறுவதற்கு ஏதுவாக இருபுறமும் சாலையை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தற்போது நடைபெறுகிறது. இதற்காக வலதுபுறத்தில் இருந்த ஒரு 10க்கும் மேற்பட்ட வேப்ப மரங்கள் உள்ளிட்ட மரங்கள் முழுவதுமாக வெட்டப்படக்கூடிய காட்சிகள் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மரங்களை அங்கு வந்து அவர்கள் அந்த இயந்திரங்களை கொண்டு அடியோடு வெட்டக்கூடிய காட்சிகள் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உயர்மட்டம் மேம்பாலம் கட்டுவதற்காக மரங்கள் வெட்டப்பட்டிருந்தாலும் கூட அது நீண்ட காலமாக நிழல் தந்த மரங்கள் வாகன ஓட்டிகளுக்கும் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களுக்கும் உதவியாக இருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரங்கள் தற்போது மேம்பாலத்திற்காக விரிவாக்க பணிகளுக்காக வெட்டப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடத்தில் பணிகள் நிறைவுற்ற பின்பு மீண்டும் அதனுடைய நிழல் தரக்கூடிய வகையில் மரங்களை நடுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு வகையான மரங்களை நட்டு அங்கு நிழல் தரக்கூடிய வகையில் ஒரு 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 சூழலை உருவாக்க வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையா இருக்கிறது. ஒரு பணிகளுக்காக வெட்டப்பட்டிருந்தாலும் கூட இந்த மரங்களை மீண்டும் அதாவது நட்டு அதை வளர்ப்பதற்கான நடவடிக்கையிலே நெடுஞ்சாலைத்துறை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஹரிணி.